பின்பனி காலம் அப்படிங்கிறது கடலோடு தொடர்புடையது. அது கடலுக்கும் அந்த தமிழர்களுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் இன்னைக்கு கடல் எப்படி மாறி இருக்கிறது பற்றியும் ஐயா ஒரிசா பாலு அவர்கள் பேசுவார்.
எனக்கு இந்த தலைப்பை தந்த நண்பர் RR Srinivasan அவர்களுக்கு மிக்க நன்றி. ஏனென்றால் பின்பனி காலத்தில் தான் நாம் இன்று இருக்கிறோம். மாசி மாதம் முடித்து பங்குனி மாதம் முதல் நாளில் தான் நம்ம இங்கே இருக்கோம். அது இல்லாமல் இப்போ நீங்கள் இருக்கிற இந்த இடம் ஒரு காட்டில் தீவாக இருந்துன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இதுக்கு பேர் இப்போ கூட பாருங்கள், MRC நகரில் கியூபுல் ஐலாண்டுன்னு போட்டிருப்பாங்க. அடையாறு ஆற்றங்கரையில் ஆறு கடலில் கலக்கிற இடத்துல ஒரு தீவுல தான் நம்ம இங்கே இருக்கோம். இந்த காம்பவுண்ட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடையாறு, மிகப்பெரிய அடையாறு. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது புது ஆறு கிடையாது. 17 லட்சம் வருஷம் முன்னாடி இங்கே விலங்குகள் அல்லாத ஒரு மனித இனம், அதாவது ஸ்டோன் ஏஜ் பீப்புள் வாழ்ந்த காலத்தில் இருந்த ஒரு ஆறு. 1.25 கிலோமீட்டர் அகலமுள்ள ஒரு ஆறு. இப்போ கூட அடையாறுடைய கழிமுகம் வந்து மிக பழமையானது தான். இந்த ஆறு, இதுக்கு இந்த நம்ம இருக்கிற இடத்துக்கு பழைய பேர் என்ன தெரியுமா? நீங்கள் தீவில் இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் இது ஒரு பழைய பேர் தெரியுமா? ஆமையூர். படுவூர் கோட்டத்து மேல் அடையாற்று ஆமையூர்னு 9ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதிக்கு பேர். இப்போ கூட இதனுடைய எச்சம் வந்து திருவான்மையூர்னு பேரில் இருக்குது. திருவான்மையூரை இன்னைக்கு வான்மீகி வந்ததா திருவான்மையூர்னு ஆக்கிட்டாங்க. நீலாங்கரை பகுதியிலேருந்து கிட்டத்தட்ட மெரினா வரைக்கும் இருந்த பகுதிக்கு பழைய காலத்தில் பேர் ஆமையூர். ஏன்னா இங்கே தான் காவிரி நாட்டு மக்கள் இருந்தாங்க, வணிகம் பண்ணாங்க. நீங்கள் இருக்கிறது இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தான் மயிலாப்பூர் துறைமுகம் இருந்தது. மிக மிக பழைய துறைமுகம். இப்போ நீங்கள்லாம் நினச்சிருப்பீங்க நம்முடைய பழமை வந்து சோழர் தான் பழமை, 1000 வருஷம் முன்னாடி கடலில் போனாங்கன்ட்டு. இல்லை நீங்கள் நினைப்பீங்க பல்லவர் வந்து ஒரு 1600 வருஷம் முன்னாடி கடலில் போனாங்கன்ட்டு. இல்லை ரொம்ப அதிகம், ஆனால் குறிப்பாக தென்னாட்டு மக்கள் நினைப்பாங்க பாண்டியர் தான் முதல் முதல்ல கடலில் போனாங்கன்ட்டு. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, உலகத்திலே முதன் முதலாக கடலில் போனவங்க யாரும் தெரியுமா? இந்த இடத்துல இருந்தான். 1,30,000 வருடம் முன்பே கடல் பயணம் துவங்கியதுன்னு வந்து 40,000 வருடத்துக்கு முன்பே கடலில் தெளிவாக போய் போன இடத்துலேருந்து திரும்பி வரக்கூடிய ஒரு தெளிமை கொண்டதுன்னு இன்னைக்கு உலக நாடுகள் நம்பக்கூடிய தலைமையில் அந்த முதல் இடம் ஒரு ஃபினிஷியருக்கோ ஒரு ஈஜிப்தியருக்கோ ஒரு சுமேரியருக்கோ ஒரு சிந்துவெளி நாகரிக மக்களுக்கோ சீனா மக்களுக்கோ ஈஜிப்ட் மக்களுக்கோ கிடையாது. அது தமிழ் மக்களை தான் சாரும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் அடிப்படையில் 2 முக்கியமான ஆய்வு, லெமூரியா, குமரிகண்டம், கடல் கொண்ட தென்னாடு, இந்த 3 பற்றியும் இருக்குன்னு சொன்னவங்கள கடலுக்குள்ளே போல, இல்லைன்னு சொன்னவங்கள கடலுக்குள்ளே போல. என்னுடைய குழு தான் கடலோடிகள். நான் மீனவர்களை மீனவன் சொல்ல மாட்டேன், கடலோடிகள். கடல் சூழலில் தெரிந்த அந்த கடலோடிகள் மூலமாக தான் அந்த நிலம் முழுகி, கடலில் நிலம் முழுகி இருக்கின்றதை உறுதி பண்ணியிருக்கோம். மடகாஸ்கர் வரைக்கும் கிட்டத்தட்ட 9,000 தீவுகள் மூழ்கி இருக்கிறது என்னுடைய குழு உறுதி பண்ணி, கன்னியாகுமரியில் 130 கிலோமீட்டர் வரைக்கும் கடலில் வந்து கிட்டத்தட்ட 100 மீட்டர் ஆழம் வரைக்கும் நிலம் மூழ்கி இருக்குன்னு உறுதி பண்ணி, பாண்டிச்சேரி கடலில் 16 கிலோமீட்டர் தூரம், அரிக்கமேடுலேருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர் 40 மீட்டர் ஆழத்தில், அது அங்கே மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இங்கே சாந்தோம் பட்னம் பக்கத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் 35 மீட்டர் ஆழத்தில் 1.25 கிலோமீட்டர் நீளம் உள்ள சுவர் மூழ்கி கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் நம்ம வந்து கடலில் நிலத்தை இழந்திருக்கோம். இதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் வரலாறு பற்றி பேசுகிறவங்க புவியியல் தன்மை இல்லாமல் வரலாறு பற்றி பேசவே முடியாது. 2000 வருஷம் முன்னாடி கடல் எங்கே இருந்ததுன்னு தெரிஞ்சால் தான் அன்னைய வரலாறை பற்றி பேச முடியும். இதில் ரொம்ப முக்கியம்னா இந்த ஆமையூர் ஏன் சொல் பேர் வந்துங்க தெரியுங்களா? குறிப்பாக எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அந்த தலைப்பு பின் பண்ணி கொடுத்தப்ப மிக, ஏன்னா திட்டமிடல். இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, இன்றைக்கி முழுக்க நிகழ்ச்சி பார்த்தீங்க, ஒரு நாள் ஒரு விடுமுறையை விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் சரியாக திட்டமிட வேண்டுமென்றால், நான் தைக்கும் போல் சித்திரைக்கும் போல், இதுக்கு நடுவில் இல்லை மாசி பங்குனிக்கு வரேன். ஏன்னா இப்போ தான் போன மாதம் தான் மாசி மகம் கொண்டாடி இருப்பீங்க, காரனுடைய கொம்பு கொண்டாடி இருப்பீங்க, அடுத்து பங்குனி புத்தனை கொண்டாட போகிறீங்க. இந்த மாதம்தான், ஏன்னா இந்த மாதம்தான் எல்லா தொழில் சார்ந்த மக்களுக்கும் மிக முக்கியமான மாதம். ஏன்னா ஆடி மாதத்தில் காற்று அடிச்சுன்னா பஞ்சு விற்க முடியாது, மழை காலத்தில் வெளியே போக முடியாது. ஆனால் இந்த 2 மாதங்கள் மட்டும்தான் திட்டமிடல். ஒரு உழவர் திட்டமிட முடியும், ஒரு குயவர் திட்ட முடியும், ஒரு உலோகம் செய்கிறவங்க திட்டமிட, எல்லா தொழில் சார்ந்த சமூகம். இன்றைக்கி நீங்கள்லாம் ஜாதின்னு சொல்றீங்களே, அதெல்லாம் என்ன? ஆரம்ப காலத்தில் விலங்குகளுடைய குணத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு நாகரிகம் இந்த நிலத்தில் உருவாச்சு. மணி நீர் சொன்னார் ஐயா, கிறிஸ்டல் தெளிந்த நீர்னு சொன்னாங்க. மணி நீர்ன்றது கடல் நீர். நல்லா படித்து பாருங்கள், சங்க இலக்கியத்தில் 14 இடத்துல மணி நீர் வருது. அது பெரும்பாலும் மணிநீர், மண், மலை, அணிநில காடுன்றப்ப இந்த 4 வகை நிலங்களை மிக அழகாக வள்ளுவர் காலத்தில் இன்னைக்கு இருந்த தமிழ்நாடு கிடையாது. 1956 மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு சொல்லப்பட்டு 1969 தமிழ்நாடுன்னு சொல்லப்பட்ட இந்த நிலம் 2000 வருடம் முன்னாடி கிடையாது. 2000 வருடம் முன்னாடி அகண்ட தமிழகம். இன்னைக்கு இருக்க இலங்கையும் சேர்த்து நம்ம நிலமாக இருந்தது. முழுக்க முழுக்க ஐயா சொன்ன மாதிரி விந்திய மலைக்கு கீழே முழுக்க முழுக்க இந்த பகுதி. ஏன்னா நான் ஒரிசாவில் இருந்தவன், ஐயா சொன்ன அந்த இடத்தை நான் நேரில் பார்த்தவன். ஏன்னா இந்த தென்னக பகுதியும் வட பகுதியும் சந்திக்கும் இடத்துல நான் ஒரிசா, சத்தீஸ்கர், நாக்பூர் கிட்டத்தட்ட இந்த நாடு முழுக்க நான் சுற்றி இருக்கேன். இதில் பார்க்குறப்ப ஏன் இந்த மக்கள் பின்பணி காலத்தை தேர்ந்தெடுத்தாங்கன்னா, வணிகம் செய்வதற்கு ஏற்ற மாதம் இது. ஏன்னா சித்திரையில் தை மாதம் அறுவடை முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மையான தொல் தமிழ் மக்களுடைய அறுவடை காலம் இதுதான். ஏன்னா இப்போ தான் திணை பயிர் அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ தான் பருத்தி அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அண்மையில் திருவண்ணாமலை விழுப்புரத்தில் 15 நாள் சுற்றிட்டு முந்தா நாள் தான் வந்திருக்கேன். எல்லா கமிட்டிகளும் போய் பார்த்தேன், மக்கள் கையில் காசு காசாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் வறுமை, ஏன்னா ஒரு நிலத்தை இழந்துட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் நிலத்தை இழந்தாலும் மொழியை இழப்பீங்க. எந்தெந்த நிலத்தை நீங்கள் 10 ஏக்கர் 20 ஏக்கர் யார் யார் கொடுக்குறீங்களோ அவங்கெல்லாம் பிறமொழி பேசுகிறாங்க. இவ்வளோ தமிழ் பற்றி ஆய்வு பண்ணுற நானே 14 மொழி கலந்து தான் தமிழ் பேசுகிறேன்.
இவ்வளோ வருஷமாக 20 வருடமாக தமிழ் ஆய்வு பண்ணுற எனக்கே 14 மொழி கலந்து தான் தமிழ் பேசுகிறேன். அப்போ நீங்களாம் எவ்வளோ மொழி கலந்து தமிழ் பேசுவீங்க பாருங்கள். ஆங்கிலம் கலந்து பேசுகிறீங்க, சமஸ்கிருதம் இங்கே பேசுகிற எல்லாரும் வார்த்தைன்னு சொல்கிறோம், தமிழ் கிடையாது. சந்தோஷம் சொல்கிறோம், தமிழ் கிடையாது. ஆச்சரியம் சொல்கிறோம், தமிழ் கிடையாது. நியாயம் அநியாயம் அர்த்தம் எதுவுமே தமிழ் கிடையாது. அப்போ நம்ம எந்த நிலைமையில் இருக்கும்? திட்டமிடல் நமக்கு தேவை. ஒரு வலிமையான சமூகம் நம்ம உருவாக்கணும்னா நம்ம யாரும் தெரியுதும். அதுக்கு தான் முதல் கருப்பொருள் நிலம் பொழுதுன்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. சிறு பொழுது சொல்லியிருக்காங்க, பெரும்பொழுது சொல்லியிருக்காங்க. அந்த பெரும்பொழுதுல என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 12 மாதமே முக்கியமான மாதம் தான். ஏன்னா இதில் ரொம்ப முக்கியம் காலம். நீங்கள் இந்த ஒரு மனித நாகரிகத்துக்கு என்ன காரணம்? தாவரங்களை பார்க்குறான், பயிர் செய்கிறான், பயிர் தொழில். இன்றைக்கி நீங்கள் விவசாயன்றீங்களே, விவசாயமே தமிழ் சொல் கிடையாது. விவசாயம் இன்னைக்கு ஒரிசாவில் பிஸ்னஸ் மேன் சொல்லக்கூடிய சொல் விவசாயி, விவசாயின்னு சொல்கிறது தான் இன்றைக்கி நீங்கள் விவசாயம் சொல்கிறீங்க. உழவு பயிர் தொழில் தான் உண்மையாகும். விவசாயத்துக்கு மாற்று சொல் வந்து உழவு தொழில் தான். அந்த உழவு தொழில் பயிர் தொழில். பழைய காலத்தில் இந்த ஜாதிய சர்டிஃபிகேட் வாங்கி பாருங்கள், எனக்கு குளம் பார்த்தா பயிர் தொழில்னு போட்டிருப்பாங்க, குளம் பார்த்தோன்னா குயவன் போட்டிருப்பாங்க, குளம் பார்த்தீங்கன்னா கொல்லன் கம்மாளன். இன்றைக்கி என்ன, இன்றைக்கி தமிழ்நாடு தமிழ்நாடு சொல்லிக்கிட்டு ஒரு கொல்லரு தச்சரு ஆசாரி எல்லாம் விஸ்வகர்மா ஆயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு மிக அழகான முல்லை நில மக்கள் ஆயார் கோணர் ஆயார் கோணார் இடையாரெல்லாம் இன்னைக்கு யாதவராக மாறிட்டாங்க. உழவு தொழில் பண்ண பல்லர்லாம் இன்னைக்கு மல்லராக மாறிட்டாங்க. இப்போ என்ன, நீங்கள் தமிழ் தேசியம் சொல்லிக்கிட்டு கிட்டத்தட்ட இந்திய நாட்டுக்கு கீழே வேலை செய்கிற மாதிரி ஆகிட்டீங்க. ஆனால் இந்த பகுதி இன்னைக்கு பங்குனி மாதம் இங்கே ஒரு ஆமை வந்து வந்து செத்து போயிட்டு இருக்கு, தெரியுங்களா? நான் வந்து 20 வருடமாக ஆமையை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறேன். கடல் ஆமையை பற்றி ஏன் ஆராய்ச்சி பண்ணுறேன் தெரியுங்களா? உலகத்தில் முதல் முதலாக நிலம் விட்டு கடல் விட்டு அடுத்த நிலத்துக்கு ஒரு மனிதனை செல்வதற்கு வழிகாட்டியதே இந்த ஆமைகள் தான். பங்குனி ஆமைகள், ஆலிவ் ரெட்லிஸ். நான் ஒரு 3 வகையான ஆமையை தொடர்ந்து 20 வருடமாக ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன். ஒன்று ஆலிவ் ரெட்லிஸ் சொல்லக்கூடிய பங்குனி ஆமை, சித்தாமை. அடுத்தது கிரீன் டர்ட்டில் சொல்லக்கூடிய பச்சை ஆமை. மூணாவது லெதர் பேக் சொல்லக்கூடிய 7 வரி தோணி ஆமை. இந்த 3 ஆமைகள் கிட்டத்தட்ட 300 வகையான ஆமைகள் இருந்தாலும், கடல் ஆமைகள் 7 வகையான ஆமைகள் இருந்தாலும், இந்த 3 ஆமைகளுடைய நடமாற்றத்தை கடலில் எப்படி வருது, அதோடைய வலசை பயணங்களை, turtle corridor, human migration on turtle corridor, இந்த ஆமைகள் பயணங்கள் எப்படி வந்து மனிதர்களை கடலில் அடுத்த நிலத்துக்கு போச்சு. நீங்கள் இன்னைக்கு இந்திய பெருங்கடல், நீங்கள் பசிபிக் பெருங்கடல், நீங்கள் ஆமைக்கு அதெல்லாம் தெரியாது. மெக்சிகோலேருந்து கிளம்புது, கித்தமாலேருந்து கிளம்புது, பெரு நாட்டிலேருந்து கிளம்புது, அர்ஜென்டினாலேருந்து கிளம்புது, நேராக இங்கே வருது இனப்பெருக்கு செய்யறதுக்கு. எதுக்கு வருது? அது பிறந்த இடத்துக்கு வருது. கன்னியாகுமரியிலேருந்து இலங்கையிலேருந்து ஆரம்பித்து ஒரிசா வரைக்கும் வந்து லட்சக்கணக்கில் வந்து அது ஆமைகள் வந்து தன்னுடைய முட்டையை போட்டுட்டு அந்த முட்டையை வந்து கிட்ட இருந்து முட்டை பொரிஞ்ச உடனே அதை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வருது. நம்ம என்ன பண்ணுறோம்? முட்டையை எடுத்து குடிச்சு சாப்பிட்றோம், ஆம்லெட் போட்டுறோம். 1 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது யார் விற்கிறது? நம்ம மக்கள் தான். இங்கே இருக்கிற வடநாட்டு மக்களுக்கு 1 ரூபாய்க்கு முட்டையை விற்கிறாங்க. அந்த ஆமை கறி சாப்பிட்றோம், ஆமை ரத்தம் சாப்பிட்றோம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு இருக்க வளர்ச்சியை நீங்கள் இழந்தால் ஒரு 200 வருடத்தில் உனக்கு வளர்ச்சியே இல்லைன்னா அடுத்த நிலத்துக்கு உங்களுக்கு வழி காமிக்கிறது இந்த ஆமை மட்டும்தான் இருக்கும். ஆமை வந்து சாதாரண ஆமை கிடையாது. ஃபாசில், அதாவது 20 கோடி வருடத்திலேருந்து டைனோசர் காலத்திலேருந்து வாழக்கூடிய மிக முக்கியமான உயிரினம் ஆமை தான். கடலுக்கும் நிலத்துக்கும் தொடர்புடைய ஒரே விலங்கு இந்த ஆமை தான். இந்த ஆமையை அந்த காலத்தில் எப்படி பார்த்துருக்காங்க தெரியுங்களா? 240 கோயிலில் இது வரைக்கும் நான் ரெக்கார்ட் பண்ணது 240 கோயிலில் ஆமையை வணங்குறாங்க. இங்கே மெட்ராஸ் பீச்சுக்கு ஏற்ற மாதிரி கச்சாலீஸ்வரர் கோயில், ஒரு இறந்து போன ஆமைக்கு மேலே ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. காளிகாம்பாள் கோயில், அதுக்கு பேர் கமுடேஸ்வர், அதுவும் இறந்து போன ஆமைக்கு மேலே கோயில் கட்டியிருக்காங்க. இங்கே கல்பாக்கம், உங்களுக்கு தெரியும் சதுரங்கப்பட்டினம், கல்பாக்கத்தில் இருக்க ஆமை பாக்கம். தமிழ்நாட்டில் ஆமையை அப்படி மதிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஆமையை வந்து யார் வந்து இன்னைக்கு காலி பண்ணாங்க தெரியுங்களா? ஆமை புகுந்த அமினா புகுந்த விடும் ஐயா சொன்னார்ல சனி, அந்த சனி தான். ஏன்னா சனின்னா என்ன தெரியுங்களா? சமஸ்கிருதத்தில் சனினா மெதுவாக நகர்வதுன்னு அர்த்தம். ஸ்லோ மூவிங் ஆப்ஜெக்ட்னு அதுக்கு பேர். ஆனால் அதே ஒரு விஷயத்தை அவங்க அங்கேருந்து இங்கே வராங்க. அதை பனி விலகுது, வெவ்வேறு பகுதியிலேருந்து மக்கள் உள்ளே வராங்க, தென்னகத்துக்கு வராங்க. இங்கே ஏற்கனவே அதுக்கு ஒரு சொல் இருக்குது. என்ன சொல் தெரியுங்களா? சனி கிரகத்துக்கு காரின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தமிழில் சொல்ல பேர் ஆமை. இன்றைக்கும் மீனவர் அதை பயன்படுத்துகிறாங்க, ஆமைன்ற சொல். ஆமையே மெதுவாக நகருது, அந்த கிரகமும் மெதுவாக நகருது. இங்கே வந்து என்ன பண்ணாங்க? சனி புகுந்த வீடு உருப்படான்னு சொன்னால் புரியாதுன்னு சொல்லி ஆமை புகுந்த வீடு உருப்படான்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு, நம்ம கதையே முடிஞ்சு போச்சு. அது இல்லாமல் ஒரு மிக மிக திட்டமிடல். நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் அவங்க இந்த முழுக்க முழுக்க கவனித்து எது நம்முடைய வலிமையோ அதை அப்படியே உடைச்சி எடுத்தாங்க. ஏன்னா ஆடி மாதம் சேர்ந்தனா சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும், பிறக்காதீங்கன்னா. ஆனால் ராமர் மற்றவங்க எல்லாருமே பங்குனி சித்திரையில் தான் பிறந்திருக்காங்க. ஏன்னா நானே பங்குனியில் தான் பிறந்திருக்கேன், பங்குனி உத்திரத்தில். என் நல்ல வேளை எங்கள் அப்பா அந்த தப்பை பண்ணல. ஏன்னா அவர் பகுத்தறிவில் இருந்ததால் என்னை பங்குனி மாதத்துல நான் பிறந்தேன். பங்குனி மாதத்தில் பிறந்தாலும் நான் என்ன குறைஞ்சா போயிட்டேன். சிந்திக்கும் திறன் இந்த மாசியிலேருந்து கிட்டத்தட்ட சித்திரை மொழி ஒரு 4 மாதங்கள் சிந்திக்கும் திறன் மிக தெளிவாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒலியை உள்வாங்கி வாழ்கிறவங்க. நம்ம ஐயா சொன்ன மாதிரி வெளிச்சம் தான் நமக்கு முக்கியம். நீங்கள் நினைக்கிறீங்களே இந்த பஞ்சபூதங்கள்ன்றீங்களே, பஞ்சபூதங்களுக்கு அடிப்படை என்ன தெரியுங்களா? இந்த 5 பூதம் இருக்கு. தமிழர்கள் மிக பழமையான தமிழர்கள். நான் சொல்றது சங்க இலக்கிய தமிழர்கள் கிடையாது, அதுக்கு முந்தைய தமிழர்கள். அதை ரெண்டே ரெண்டு எலிமெண்ட்டில் பண்ணிட்டாங்க. நீங்கள் எங்கேயா ஒரு பழைய கோயிலுக்கு போங்க, ஒரு 1000 1500 வருஷம் கோயிலுக்கு போங்க, அங்கே ஒரு ரெட்டை மீன் மாதிரி இருக்கும். அது இன்யாங்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் சைனா கொரியாலாம் அது இன்யாங்குன்னு சொல்கிறாங்க. அது அடிப்படை என்ன தெரியுங்களா? இருட்டு வெளிச்சம். இந்த 4 எலிமெண்ட்டு, நீர், நிலம், நெருப்பு, காற்று, இது நாலுத்தையும் ஒரு எலிமெண்ட்டை வச்சாங்க. இந்த விசும்பு வானத்தை இன்னொரு எலிமெண்ட்டாக வச்சாங்க. இந்த 2 எலிமெண்ட்டை வச்சு தான் கம்ப்ளீட் அவங்களுடைய இன்னைக்கு உலகம் முழுக்க போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ ஆமையை பற்றி சொன்னப்ப நீங்கள்லாம் வருத்தப்பட்டீங்க. ஆனால் இந்த ஆமை வழிகாட்டி இன்னைக்கு உலகம் முழுக்க நீங்கள் நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழ் பேர் இருக்குன்னு. என்னுடைய ஆய்வில் 19,000 ஊர் பேர் தமிழ் பேர் எடுத்திருக்கேன் இது வரைக்கும். ஒரு ஊர் 2 ஊர் கிடையாது. உலகத்தில் எந்தெந்த ஆறுகள் கடலில் கலக்குதோ, எந்தெந்த இடத்துலேருந்து ஒரு நாகரிகம் அடுத்த அடுத்த இடத்துக்கு கடல் வழியாக போதோ, அத்தனை இடத்துலையும் தமிழ் பேர் இருக்கு.
இதில் இந்தோனேஷியாவில் களிமாந்தன் இருக்குது, தென்கரை இருக்குது, ஆஸ்திரேலியாவில் கூலன் இருக்குது, தமிழ் இருக்குது. இங்கே இதில் பெரு நாட்டில் வந்து களமாக இருக்க இப்போ மொச்ச எக்கச்சக்க ஊர், ஒரு ஊர் ரெண்டு ஊர் கிடையாது, 19,000 ஊர் பேர்கள் உலகம் முழுக்கும் தமிழ் பேரில் இருக்குது. அது குறிப்பாக பார்க்குறப்ப ஆஸ்திரேலியாவுக்கு புலம்பெயர்ந்தவங்க பார்க்குற சென்னைக்கு பக்கத்தில் குடத்தலை ஆறு 17 லட்சம் வருஷம் பழமையான மக்கள் வாழ்ந்தது. இந்த இடம் Madras stone axe factory, Adyar ஆறு. இது முழுக்க முழுக்க அடையாறு ஆறு வரக்கூடிய வல்லக்கோட்டை பொத்தேரி பகுதியிலேருந்து மலையப்பட்டு பகுதியிலேருந்து 40 இடங்களில் தொல் பழங்கால மக்கள் வாழ்ந்ததுக்கான தரவுகள் நமக்கு இருக்குது. சென்னையை சுற்றி மட்டும் 169 இடங்களில் மிக பழமையான கல் ஆயுதங்கள் கிடைச்சிருக்கு, கல் கோடாரிகள் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் ஐயா சொன்னாங்க, மீனவர்களுக்கு 16 வகையான காற்று தெரியும். உங்களுக்கு தெரியுங்களா எத்தனை வகை? 32 வகையான காற்றுகள் தெரியும். 130 வகையான நீரோட்டங்கள், நானே போயிருக்கேன். 130 வகையான நீரோட்டங்கள். இன்னைக்கு சென்னையில் குடிக்க போய் செத்து போகிறாங்களே, அவங்களாம் எதனால் செத்து போகிறாங்க? நீரோட்டத்தில் தான். இந்த நீரோட்டத்துக்கு காரணம் என்ன தெரியுங்களா? 130 வகையான நீரோட்டங்கள். அது வரக்கூடிய அது வேவ் பிரேக்கர், அலை இருக்கிற இடத்துல கொண்டு வந்து மண்ணை தள்ளும். மண்ணை தள்ளுற இடத்துல எக்கன்னு சொல்லக்கூடிய மணல் மேடுகள் உருவாகும். அத்தனை மணல் மேடு நம்ம காலி பண்ணிட்டோம். உங்களுக்கு உண்மையான மணல் மேடு பார்க்கணுன்னா கன்னியாகுமரி பக்கத்தில் சொத்தவலைன்னு ஒரு இடத்துக்கு போங்க, நாகப்பட்டினம் பக்கத்தில் போங்க, இங்கே மரக்காணம் பக்கத்தில் போங்க. அந்த கடல் கொண்டு வந்து தள்ளக்கூடிய மணல் மேடுகளை பாருங்க. கடலுக்குள்ள வாழக்கூடிய 200 மீட்டர் வகை ஆழம் உள்ள உயிரினங்கள் எதுவுமே கடல் நீரை குடிச்சு வாழ்றது கிடையாது. மலையிலேருந்து உருவாகக்கூடிய அந்த ஆற்று நீர் வந்து இந்த மாதிரி கழிமுகத்தில் பிளாங்டன் சொல்லக்கூடிய உயிரினங்கள், மைக்ரோ ஆர்கனிசம் சேர்ந்து கடலுக்கு தேவையான உணவே இந்த ஆறுகள் தான் கொண்டு போகுது. நம்ம எல்லா தண்ணியை நம்மளே வச்சுக்கணும்னா அந்த உயிரினங்களுக்கு யார் சாப்பாடு போடுறது? ஆனால் உங்களுக்கு நம்ம வந்து ஒரு காட்டில் இந்த இனம் விலங்குகளையும் பறவைகளையும் அடிப்படையாக வச்சு உருவானது. இந்த வலசை பயணிகள் எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஒரு பறவை வருது, ஓ இது பக்கமாக வருது. ஒரு விலங்கு யானை எங்கேயோ எங்கேயோ இருக்க இமயமலையிலேருந்து வருது. யானை போகிற 88 வகையான அந்த யானையோட கேரிடர், எலிஃபென்ட் கேரிடரை பயன்படுத்தி தான் போனான். ஒரு காளை மாடு தென்காசியில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு போன ஒரு காளை மாடு காசியில் அந்த குடும்பம் இறந்து போயிடுறாங்க. அந்த காளை மாடு ஆளே இல்லாமல் ஒரு வருஷத்தில் திரும்பி தென்காசிக்கு வந்துடுது. விலங்குகள் அடிப்படையில் தான் இந்த இனமே உருவானது. ஐயா சொன்னார் 3 மணிக்கு. நான் உண்மையிலே என்னுடைய வீடு இருக்கிற இடம் கெருகம்பாக்கம் அடையாறு ஆற்று பகுதியில் 3 மணிலேருந்து பறவைகள் குரல் வச்சுட்டு தான் எனக்கு நேரமே தெரியும். 5 மணி 6 மணிலேருந்து எங்கள் வீட்டுக்கு ஒரு ஹம்மிங் பேர்டு ஒரு வருஷமாக வந்துட்டு இருக்கு என்னுடைய பால்கனியில். அந்த பறவைகள் எங்கள் பகுதியில் நாங்கள் இப்போ மரங்களை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். எங்கள் பகுதி முழுக்க முழுக்க வாங்க, சென்னையில் ஒரு நல்ல ஒரு உழவு செய்யக்கூடிய பகுதி வேணால் வந்து பாருங்கள். கெருகம்பாக்கம் பகுதியில் இன்றைக்கும் வயல் இருக்குது. சென்னையிலேருந்து ஒரு அந்த நந்தம்பாக்கத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இன்றைக்கும் காடுகள் இருக்குது. சென்னையிலும் இன்றைக்கும் காடுகள் இருக்குது. இப்போ என்னென்னா, இது வரைக்கும் நம்ம வந்து நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்லேயே எல்லாம் இழந்துட்டோம் எல்லாம் இழந்துட்டோம் சொல்கிறோம். உண்மையிலேயே நம்ம எதுவுமே இழக்கலை. ஒரு அனுபவம், இதை இப்படி செஞ்சால் என்ன நடக்கும்? இந்த 67ல் வந்து இந்த பசுமை புரட்சி கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு 50-60 வருஷத்தில் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டோம். நிலம் வந்து நஞ்சு உண்டுச்சு, நல்லா மருந்து கேட்டு கேட்டு தண்ணி குடிக்குது. அது எல்லாத்தையும் இப்போ மறுபடியும் எழுந்துக்கு. இப்போ பூவுலக நண்பர்கள் மாதிரி நிறைய பேர் கடந்த 10 வருடத்தில் 20 வருடத்தில் நம்மாழ்வார் ஐயாலாம் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள், பாமையன் ஐயா வந்து நக்கீரன் நல்ல மாற்றங்கள் உருவாயிருக்கு. நமக்கு வழிப்படுத்தக்கூடிய ஆட்கள் தேவை. கடல் பற்றி பேசணும்னா நீங்கள் சொன்னீங்க 130 வகையான நீரோட்டங்கள், அந்த நீரோட்டம் தான் மீனை கொண்டு வருது. போன வருடம் என்னாச்சுன்னா காரைக்கால் பகுதியில் 1 கோடி ரூபாய்க்கு கத்தாழை மீன் வந்தது. பேப்பரில் செய்தி வந்து உடனே நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறோம், அந்த கத்தாழை வந்தது எங்கேருந்து வந்தது? இந்தோனேஷியா பகுதியிலேருந்து வருது. நீங்கள் பார்த்தீங்களே சுனாமி, அந்த சுனாமி எங்கேருந்து வருது? இந்தோனேஷியா பகுதியில் அந்த ஏற்பட்ட நிலநடுக்கம் தான் வந்தது. அதனால் இப்போ நீங்கள் கல்பாக்கம் 5 கிலோமீட்டர் வரைக்கும் நான் ஆய்வு பண்ணேன், கூழாங்குளம் நான் 5 கிலோமீட்டர் வரைக்கும் ஆய்வு பண்ணேன், நல்லா இருக்குன்னா நம்பாதீங்க. ஏன்னா சோமாலியா பகுதியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கல்பாக்கத்தையும் கூழாங்குளத்தையும் அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது. பர்மா பகுதி, தாய்லாந்து பகுதியிலேயே, அதேமாதிரி சுமத்ரா பகுதியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சென்னை நகரத்தையே அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது. சென்னையில் சுனாமி வந்தப்போ யார் காப்பாற்றினா? கவர்மெண்ட் காப்பாற்றுச்சா இல்லை மக்கள் காப்பாற்றினாங்களா? இந்த பாழா போன ஆறு கெட்டு போய் வாழ்க்கையை தொடச்சிக்கிட்டு இருக்க இந்த ஆறு தான் காப்பாச்சு. உங்களுக்கு தெரியுங்களா, சென்னையில் சுனாமி வந்தப்போ இந்த ஆறு வழியாக கடல் வந்து பல்லாவரம் வரைக்கும் போச்சு, பொழிச்சலூர் வரைக்கும் போச்சு. அதே மாதிரி கூவம் கெட்டு போன ஆறு, இந்த கூவத்தில் கடல் தண்ணி உள்ளே போந்து பல பேர் இது திருவேற்காடு வரைக்கும் போச்சு, கோயம்பேடு தாண்டி திருவேற்காடு வரைக்கும் போச்சு. அங்கே குடத்தலை ஆறில் கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க ஒரு 20 கிலோமீட்டர் உள்ளே போச்சு. அந்த தண்ணி மட்டும் அன்றைக்கி உள்ளே போகாமல் இருந்திருந்தால் சென்னையில் மட்டும் 1 லட்சம் பேர் செத்து போயிருப்பாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் உண்மையிலே இந்த இடம் வந்து 72 சுனாமியை சந்திச்சு. முதல் சங்கத்தை கடலை இழந்தது, ரெண்டாவது சங்கத்தை கடலை இழந்தது, மூணாவது சங்கத்தை கடலை இழந்தது, எக்கச்சக்க இடத்த கடலை இழந்திருக்கு. ஆனால் இங்கே தான் உலகத்துக்குரிய அத்தனை மந்திரக்கூடம் இங்கே தான் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்க பொதிகை மலை, இங்கே இருக்க மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, இந்த மலை தான் உலகத்தையே இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மலை இருந்தால் தான் உங்களுக்கு Philippines, Thailand, China, Korea, Japan எல்லா நாட்டுக்குமே வந்து பருவ காலங்கள். உங்களுக்கு தெரியுங்களா, வருடம் வருடம் ஏப்ரல் மாதம் சைனாலேருந்து ஒரு குழு இங்கே வராங்க. எங்கே வராங்க தெரியுங்களா? திரிகூட மலையிலேருந்து பொதிகை மலை வரைக்கும் வராங்க. வந்து அவங்க நாடு எப்படி இருக்குன்னு இங்கே ஆய்வு பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா இங்கே இருக்க என்னென்ன பறவைகள் வருது, என்னென்ன மரங்கள் வருது, என்னென்ன புல், இங்கே இருக்கிற மாதிரி புல்லினங்கள் ஒரு 3000 4000 வகையான புல்லினங்கள் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் என் கூட வாங்க, ஒரு தடவை வாங்க, கிட்டத்தட்ட ஆனைமலையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மலை உச்சியிலே நடந்து போகலாம். இல்லை ஒரு ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு வாங்க. எத்தனை வகையான புல்லினங்கள், சோலா ஃபாரஸ்ட், எத்தனை வகையான மரங்கள். உங்களுக்கு நான் அடிப்படையில் உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியும், நான் ஒரு கடல் ஆய்வாளர். ஆனால் தொழில் முறையில் நான் ஒரு பயோஃபியூல் ரிசர்ச் சயின்டிஸ்ட். மாற்று எரிபொருள் ஐயா கூட காலைல சொன்னார், அரசு செல்வம் பெட்ரோல் போச்சுன்னா என்ன, பெட்ரோல் போனால் கவலையே இல்லை. ஏன்னா உங்களுக்கு என்ன தெரியுங்களா, இன்னைக்கு பூமி 1,07,300 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சுற்றுற இந்த பூமி தன்னைத்தானே 1640 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றுற பூமியை, இந்த பூமியை காப்பாற்றுறதே கனிம வளங்கள் தான். இந்த பூமியை காப்பாற்றுறதே இந்த மண்ணுக்குள்ளே மக்கி இருக்கக்கூடிய அந்த குரூட் ஆயில் சொல்லக்கூடிய எரிபொருள் தான். இதை எவ்வளோக்கு எடுக்கிறீங்களோ ஒரு வண்டியில் ஓடுற வண்டியில் கீழே இருக்க ஸ்ப்ரிங்கு பட்டியை பிடுங்குற மாதிரி ஆயிரும்.
இன்னைக்கு ஏற்படக்கூடிய அத்தனை சிக்கல்களுக்கும் நம்ம தான் காரணம். எதுக்கு நம்ம கேள்வி கேட்கறதே கிடையாது. இன்னைக்கு மீத்தேனுக்கு அந்த ஐயா நம்மாழ்வார் ஐயா இறக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி என்னை தஞ்சாவூரில் பார்த்து பேசிட்டு போனால் அவர் இறந்த அன்னைக்கு கூட 8 பேர் தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்மாழ்வார் ஐயாக்கு பணம் வச்சு கும்பிட்றீங்க, புக்கு புக்காக வாங்குறீங்க. அன்றைக்கி அவர் பார்த்தப்ப 3 மணி நேரம் என் கூட உட்காந்துட்டு வெயிலில் யாருக்கும் தண்ணி கூட கொடுக்க முடியல அன்றைக்கி தஞ்சாவூர். இதுதான் எனக்கே அதான் நிலை தான். நான் 6 மாதம் கண்ணு தெரியாமல் இருந்தப்ப என்ன இப்போ என்னை சுற்றி நின்னது என் மனைவியும் மகனும் மகளும் தான். உண்மையில் என்னென்னா உங்கள் இந்த நிலத்துக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்குது. இந்த பின்பனி காலம் சொல்கிறீங்களே, மிக சாதாரண காலம் கிடையாது. மாசி பங்குனி, இந்த பங்குனி மாதம் திட்டமிடல். வணிகர்கள் ஐயா சொன்னாங்களே, சித்திரை மாதம் எதுக்கு பண்ணாங்க? வணிகர்கள் போன மாதம். தை மாதம் எதுக்கு பண்ணாங்க? உழவுகள் போன மாதம். செக்கு ஆட்டுறவங்களுக்கு ஒரு மாதம் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தொழில் ஆசாரிக்குன்னு ஒரு மாதம் இருக்குது, இங்கே குயவனுக்குன்னு ஒரு மாதம் இருக்குது. ஒவ்வொரு நாட்டு ஒவ்வொரு தொழில் சார்ந்த சமூகம் மிகப்பெரிய. இன்றைக்கி இந்த சமூகம் பார்த்தீங்கன்னா 130 வகையான பண்பாடுகளை உலகம் முழுக்க விட்டுருக்கு. நீங்கள் பெருமையாக நினச்சிக்கலாம், என் பையன் அமெரிக்கா போனால், என் பையன் ஆஸ்திரேலியா போனாட்டு. இது வந்து என்றைக்கும் நடந்த ஒரு நிகழ்வுடைய தொடர்ச்சி தான் இது. 2000 வருஷம் முன்னாடி உலகத்துடைய ஒரு 7 மொழியில் ஒரு மொழியாக அந்த தமிழ் மொழி இருந்திருக்குன்னா, இன்றைக்கி கூட இந்த மொழி 14 மொழியில் ஒரு மொழியாக இருக்குது. இவ்வளோ இழந்துட்டோம் இழந்துட்டோம். இன்றைக்கி நம்ம பேசுகிற மொழியிலே 14 மொழி கலந்துருக்குன்னு சொன்னால் கூட இன்றைக்கி உலகத்துடைய 14வது பேசப்படும் மொழியாக வாழும் மொழியாக அந்த தமிழ் மொழி இருக்குது. அப்போ இந்த மொழி 2000 வருஷம் முன்னாடி உலகத்துடைய 7 மொழியில் ஒரு மொழியாக இருந்ததுன்னா அந்த மொழியுடைய பின்புலம் எத்தனை வருஷம் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா இவன் வந்து அந்த காலத்தில் தொல் பழங்குடியாக இருந்தப்ப ஒரு கல் ஆயுதத்தை பயன்படுத்தினவனுக்கு சாப்பாடை எத்தனை நாள் வேட்டுவனாக இருந்திருப்பான், எத்தனை லட்சம் வருஷம் வேட்டுவனாக இருந்திருப்பான். தனக்குன்னு ஒரு மரத்தை அடையாளம் கண்டுபிடிச்சிருக்க முடியாதா? தனக்குன்னு ஒரு திணைப்பயிரை அடையாளம் படிச்சிருக்க. இந்த உழவு வந்து முறைப்படுத்தப்பட்டது. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த உழவர்கள் வந்து தேவேந்திரன் வழிபடுறாங்க. வெள்ளை யானை, வெள்ளை யானை எங்கே இருக்குது? இது இப்போ நம்ம பர்மாலேருந்து இந்தோ சீனா வரைக்கும் உள்ள சியாம் பகுதியில் இருக்குது. அங்கேருந்து ஒரு நெல்லை கொண்டு வராங்க. ஒரு முறைப்படுத்தி கடல் விலகுது, நிலம் வந்து நல்ல உப்புத்தன்மையோடு இருக்குது, மழை பெஞ்சு பெஞ்சு நிலம் பண்படுத்தப்படுது. அந்த நிலத்தை உழவு நாகரிகத்தை முறைப்படியாக கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு திணை வகை இருந்ததில்ல, திணை கோட்பாடு இருந்ததில்ல. அன்றைக்கி 50,000 வருஷம் முன்னாடி இருந்தவன் தண்ணி குடிச்சா வாழ்ந்தான். அவனுக்குன்னு ஒரு பயிர் இல்லையா? அவனுக்குன்னு ஒரு மரம் இல்லையா? அவனுக்குன்னு ஒரு பழம் இல்லையா? அப்படி இருக்கிறப்ப ஒரு சிந்திக்கும் திறன் 2000 வருடம் முன்பி உங்களுக்கு தெரியும், கிரேக்கத்தில் 3000 வருஷம் முன்னாடியே பாண்டியன்ற மன்னன் அரசாண்டு இருக்கான். உங்களுக்கு தெரியுமா? ஆயின்ற மன்னன் ஐயா சொன்ன மாதிரி அந்த மூவேந்தர்கள் கடலில் நிலத்தை இழந்து இங்கே வர்றதுக்கு முன்னாடி இங்கே கடையேழு வள்ளல்கள் இருந்திருக்காங்க. இந்த கடையேழு வள்ளல்கள் வரலாறு பார்க்குறப்ப நாங்கள் வியந்து போகிறோம். ஏன்னா சைனாவில் அப்படியே ஆயின்ற பழங்குடி இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் இருக்கிற ஊருக்கு பேர் தெரியுமா? பாண்டியன். சைனாவில் மட்டும் 200 ஊர் பாண்டியன் பேரில் இருக்குது. ஜாவா, ஆஸ்திரேலியா, எல்லா உலகத்திற்கு அத்தனை நாட்டிலும் தமிழ் பேர் இருக்குது. அது இல்லாமல் தமிழ் பண்பாடு இருக்குது, தமிழ் மொழியுடைய கூறுகள் இருக்குது. இப்படி இந்தோ யூரோப்பியன் சொல்லக்கூடிய அத்தனை மொழியிலும் தமிழுடைய கூறுகள். இவ்வளோ ஒரு பண்பாட்டு சின்னத்தையும் உலகம் முழுக்கும் போன இந்த இனம் தன்னுடைய காலத்துக்கு இன்னைக்கு கூட நினைப்பு இல்லை. நம்ம எத்தனை பேர் சென்னையில் ஒரு காலையில் சூரியன் உதிக்கிறத பார்க்குறோம்? எத்தனை பேர் மாலை வேளையில் அட்லீஸ்ட் ஒரு சன்செட் சூரியன் மாதிரி. நான் ஒரு வருஷமாக 5:45 மணிக்கு டைம் லேப்ஸ் கேமரா வச்சுக்கிட்டு வட செல்வ தென் செல்வ நாங்கள் வந்து பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். வியப்பாக இருக்குது. அப்பா இதெல்லாம் நான் இழந்துட்டோம். 52 வயசாகுது, இப்போ தான் இதெல்லாம் எனக்கு புரியுது. நான் இங்கே நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க. இந்த இடத்துக்கு வந்ததே உங்களுடைய தகுதியை காமிக்கும். வீட்டில் டிவி பார்க்காம இங்கே வந்திருக்கீங்க. தயவு செய்து உங்களுடைய தொன்மையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நிலத்தை கடலில் இழந்தீங்க, உங்களுடைய வரலாறு என்ன, உங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மரங்கள் என்ன உங்களுக்கு தெரியுங்களா? இந்த பங்குனி மாசி பங்குனியில் பூக்கக்கூடிய மரங்கள் இருக்குது. இந்த மரத்துக்காக தான் வலசை மங்கோலியாவிலேருந்து ஒரு பறவை தேடிக்கிட்டு இங்கே வருதுன்னா, திணை அறுவடை பண்ணுறப்ப எல்லாம் சொல்கிறாங்க வெளிநாட்டு பறவை வந்து வருது. எங்கேயோ 20,000 கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு பறவைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு பயிர் தொழிலை பற்றி தெரியுதுன்னா நமக்கு எவ்வளோ தெரிஞ்சிருக்கணும், சிந்திச்சு பாருங்கள். எங்கேயோ இருக்க பசிபிக் கடலில் இருக்கக்கூடிய ஒரு ஆமைகள் தன்னுடைய இனப்பெருக்கத்துக்கு இந்த இடத்துக்கு வருதுன்னா நம்முடைய இந்த நிலத்துக்குடைய தொன்மையை பாருங்கள். இன்றைக்கி கூட புவி அச்சில் உங்களுக்கு தெரியுங்களா, Lambton survey, the great trigonometric survey ஒன்று பண்ணாங்க. அது எங்கே பண்ணாங்க தெரியுங்களா? பரங்கிமலை, பட்டினப்பாக்கம், எழும்பூர். 1802 ஒரு முக்கோணம் போட்டு, அதாவது 1802 ஏப்ரல் 10ஆம் நாள் ஒரு முக்கோணத்தை, இதே பங்குனி மாதம் இதே பின்பனி மாதத்தில் ஒரு முக்கோணம் போட்டு தான் இமயமலையை அளந்தாங்க. இமயமலையை அளந்தது சென்னையிலேருந்து தான் நடந்தது. மெட்ராஸ்ன்னு சொல்லக்கூடிய சென்னையில் 1802 சர் லாம்ப்டன் சர்வே பண்ணார். அப்படி பார்க்குறப்ப இன்றைக்கி இந்தியாவுடைய முதல் கடல் ஆய்வு, கடல் ஓதம் ஆய்வு, டைடல் வேவ் சென்னையில் தான் நடந்தது. இந்தியாவோட முதல் மீன்வள கல்லூரி சென்னையில் தான் நடந்தது. பல ஆங்கிலேயர்கள் வந்து எந்த கல்கத்தா வந்தாலும் சரி, எந்த இடம் வந்தாலும் அவருடைய ஒரு நாடை பிடிக்க அளவுக்கு ஆங்கிலேயர்கள் தேர்ந்தெடுத்த இடம் இந்த அடையார் கரை தான். இப்போ கூட நீங்கள் அடையாறுலேருந்து அப்படியே நடந்து போயிட்டு இருங்க, சைதாப்பேட்டையில் பார்க்கலாம், மாடல் ஸ்கூல் பார்க்கலாம், கிண்டியில் கிங்ஸ் ஸ்கூல் பார்க்கலாம், பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பார்க்கலாம், பரங்கிமலை கண்டோன்மெண்ட் பார்க்கலாம். இது எல்லாம் 1650 போர்ச்சுகீசியர் வந்த பிறகு ஆங்கிலேயர்கள் வந்து இந்த நாட்டை பிடித்த இடம். எங்கேயோ ஒரு 20 படகுல வந்த ஒருத்தன் இங்கே நாட்டை பிடிக்கிறான்னா இங்கே இருக்க இவ்வளோ பேருக்கு இந்த நாட்டை பழையபடி வலிமையாக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக வரணும்னா இந்த பின்பனி மாதத்தில் சிந்தியுங்க. பின்பனி மாதத்தில் சிந்திச்சேன்னா அடுத்த 10 மாதங்களை மிக தெளிவாக நீங்கள் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.